பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. மரண பரியந்தம் பொறுமையுள்ளவர்களாக இருங்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் பொறுமை என்பது ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம், இல்லை என்று சொன்னால் இரண்டு வருடம், இப்படியாக தங்களுடைய அந்த பொறுமையின் அளவை கால கணக்கீடு கொண்டு அவர்கள் முடிவெடுக்கிறார்கள். அதனால்தான் நிறைய ஒரு குடும்பங்களானது பிரிந்து போகிறது. கணவன் மனைவி இப்படியாக அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொறுமையின்மை காரணமாக பிரிந்து போகிறார்கள். பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களிடத்தில் பொறுமையின்மை காரணமாக அவர்கள் பிரிந்து போகிறார்கள். அதே மாதிரி பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்தில் பொறுமையாக இராதபடியினாலே அவர்களை அவர்கள் துன்புறுத்தி அவர்களை தக கோபத்திற்குள்ளாக்கி என்ன பண்ணுறாங்கன்னா தங்களை தங்களுடைய பொறுமையை அவர்கள் இழந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போது வேலை செய்கிற இடங்களிலும் நம்ம பொறுமையாக இருப்பதில்லை. என்னடா இந்த முதலாளி இப்படி இருக்குது, வேலை ஸ்தலங்கள் இப்படி இருக்குது என்கிறதான ஒரு பொறுமையின்மை காரணமாக நம்முடைய வாழ்க்கையானது மிகவும் ஒரு கேள்விக்குறியாகும் சூழ்நிலையில் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, ஊழியத்திலும் அப்படிதான். பொறுமை என்பது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா மரண பரியந்தம் நாம் பொறுமையுள்ளவர்களாக இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காதா, நல்லது நடக்காதா, நான் இப்படி தான் இருக்கணுமா அப்படிங்கிறதான கேள்விகள் எழும்பலாம். ஆனால் இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்காக தேவனுடைய காலங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்குதல் என்பது பொறுமையினுடைய உச்சக்கட்டம். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட மரணபரியந்தம் நாம் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. யோனா அவர் பொறுமையாக இல்லை, தேவனுடைய சித்தத்தை மீறினார். ஆனால் மூன்று நாள் இரவும் பகலும் அந்த யோனாவின் யோனா அந்த மீனின் வயிற்றில் இருந்தார். அப்போ அந்த பொறுமையாக இருக்க வேண்டியதான அவசியம் அங்கே இருந்தது. ஏன்னா ஒன்றுமே தெரியல. அப்போது இன்றைக்கு இந்த உலகத்தில் நம்ம அநேக நேரங்களில் விதமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவதுண்டு. என்ன செய்வதென்று தெரியாது, ஒரு முடிவெடுக்க முடியாது, ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை, நம்மளுடைய விரக்தியின் உச்சக்கட்டம், இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகளானது என்ன பண்ணுதுன்னா ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம எதை செஞ்சாலும் அதற்கு ஏறுக்கு மாறாக ஏதோ ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ பிரியமானவர்களே, நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா தேவனுடைய கரத்தில் அந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஒரு பதட்டமான ஒரு இக்கட்டான ஒரு ஆழியின் சூழ்நிலையில் நம்மை தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார்னா, அந்த காலங்களை வரையறுத்து அவர் நமக்கு தேவையான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அவர் கொடுப்பார். அப்போ மரண பரியந்தம் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது, அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி என்று வேதத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கு பொறுமையாக இருக்கக்கூடியதான சூழலானது எங்கேயுமே இல்லை. ரெண்டு முறை கேட்டு பார்க்கிறார்கள், மூன்றாவது முறை அவங்களா முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். இதுதான் பொறுமை. பெற்றோர்கள் பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகளும், பிள்ளைகளிடத்தில் பெற்றோர்களும் பொறுமையை காக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலையானது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் எந்த ஒரு மனிதனும் பொறுமையை காக்கக்கூடியதான மனநிலைமை இல்லை. இது இல்லைன்னா அது இல்லைன்னு அது அப்படின்னு சொல்லி போய்கொண்டே இருக்கிறார். என்று சொன்னால் நிறைய ஆப்ஷன்கள் இருக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த உலகத்தில் நிறைய ஆப்ஷன்கள், இந்த சர்ச்சு இல்லைன்னா அந்த சர்ச்சு, அந்த சபை இல்லைன்னா இந்த சபை, இந்த ஊழியம் இல்லைன்னா அந்த ஊழியம், அப்படியாக மனிதர்கள் என்ன பண்ண போய்கொண்டே இருக்கிறார்கள். பொறுமை என்பது இல்லை. ஏன்னா அவங்க முயற்சின்னு சொல்லி அவங்க அந்த உந்து வேகத்திற்கு ஏற்றாற் போல் தங்களை என்ன பண்ண அவங்கள அவங்களே மோட்டிவேட் பண்ணின்னு அவங்க போய் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய சமூகத்தில் நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணும்னா மரண பரியந்தம் நம்மை தாழ்த்தணும். நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி தேவனுடைய கருத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்து அவர் நமக்கு தேவையான நன்மையை அவர் செய்வார். நிறைய சூழ்நிலையில் இது ஏன் நடக்குது, நான் எவ்வளோ காலம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான கேள்விகள் நமக்கு வரும். பிரியமானவர்களே, யோசப்பு பதினேழு வருஷம் பொறுமையாக இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் உயர்த்தப்பட்டார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பொறுமை, யோபின் காலத்தை குறித்து பார்க்கிறோம். அவருடைய காலங்களானது சோதனை காலகட்டத்தில் ஒரு நிமிஷம் கூட மிகவும் ஒரு கொடூரமான ஒரு ஒரு சம்பவமாக இருக்கிறது. அந்த அந்த பொ அந்த சூழ்நிலையெல்லாம் நம்மளால் ஒரு நொடி கூட தாங்க முடியாது. ஆனால் யோபு என்ன பண்ணுறாரு? மரண பரியந்தம், அதாவது தேவன் கொடுக்கும் வரை, அவர் முன்னிலைமை பார்க்கலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கும் வரை அவர் என்ன பண்ணார்? தேவனுடைய கருத்தில் அவர் பொறுமையாக இருந்தார். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நடக்கிறதான அந்த சூழ்நிலைகள், நமக்கு விரோதமாக இருக்கிறதான நண்பர்கள், இல்லை நாம் செய்கிறதான வேலை ஸ்தலங்கள் மற்றும் இருக்கிறதான உறவினர்கள், குடும்ப உறவுகள் எப்படியாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாளில் எனக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா அந்த மூன்றாவது நாளை குறித்து தானே கவலைகளில் இவங்க ரெண்டாவது நாள் சாயங்காலத்தில் அவர்கள் இறந்து போகக்கூடியதான ஒரு சூழ்நிலையானது அவர்களுக்கு இரு இருக்கிறது. மூணாவது நாள் தேவன் எனக்கு என்ன பண்ணுறாரு, ஒரு நல்லது கொடுக்க போகிறாரு, ஒரு ஆசீர்வாதம் கிடைக்க போகுது, நமக்கு ஊர்ஜிதமாக அது தெரிஞ்சிடுது அப்படின்னா இவங்க அதை குறித்து தானே ஒரு கவலை, பதட்டம், ஆசை, ஆவல், இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தாங்கள் பெற வேண்டியதான அந்த பந்தய பொருளை அவர்கள் இழந்து போகிறார்கள் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது இந்த உலகத்தில் நாம் விட்டுவிடக்கூடிய அழிந்து போகக்கூடிய வாழ்க்கையில் மாறாக அது தொடரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது வந்து பெரிய ஒரு கேப்பெல்லாம் கிடையாது. அப்போ கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது நாம் மரித்து போன பிறகாலே அந்த பரதேசியில் நாம் இளைப்பாற போகிறோம். அதன் பிறகாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் திரும்பவும் வரும்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த பரலோகத்திற்கு நாம் போக போகிறோம். அப்போ இது கண்டினியூஸாக, அதாவது தொடர்ச்சியாக நடைபெறுகிறதான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அப்போ இந்த அனுபவம் நிறைந்ததான இந்த இது தொடரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கை என்பது பாதியில் விட்டு விடுகிறதான ஒரு வாழ்க்கை கிடையாது. அப்போது நம்ம எது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் லக்கை மரண பரியந்தம் வைத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது இடையில் நடக்கிறதான ஒரு நிகழ்விற்கு ஒரு எந்த ஒரு செய்கையாக இருந்தாலும் அதை நாம் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நமக்கு நன்மையானதை, சிறந்ததை, ஆசீர்வாதத்தை அவருடைய காலத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக கொடுப்பார். இப்போ காலங்கள் வரையறுப்பது என்பது நம்முடைய கரத்தில் இல்லை, மாறாக அது தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது பொறுமை என்பதை நீங்களும் வரையறுத்து கொள்ளுங்கள். தேவன் எப்போ வேணாலும் எதை வேணாலும் தருவார், அது அவருடைய சித்தம். ஆனால் கேட்பது நம்முடைய விருப்பம். நம்ம எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படியாக கேட்டால் அவர் அதை கொடுத்து நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது நிச்சயம். அப்போ இன்றைய காலகட்டத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிறதான நன்மைகளானது ஏராளம், நமக்கு கொடுக்கிறதான ஆசீர்வாதங்களானது ஏராளம். அப்போது நம்ம பெற்றுக்கொள்கிறதான விஷயத்தை பற்றி நம்முடைய வாழ்க்கை குறித்ததான பொறுமையின் அளவு என்பதை நீங்கள் இந்த நாளிலே நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பெற்றுக்கொள்கிறதான அந்த காரியங்களை நம்ம கேட்டதன் தான் பெற்றுக்கொள்கிறோம் என்பதை நீங்கள் உணரும் பொழுது அந்த பொறுமையின் அளவு என்ன என்பதை நீங்களால் உங்களால் என்ன பண்ண முடியும், புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அதனால் தேவனுடைய கரத்துக்குள்ளாக ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தப்படும்படியாய் உங்களுடைய பலத்த கரங்களுக்குள்ளாக, அவருடைய பலத்த கரங்களுக்குள்ளாக நீங்கள் அடங்கியிருந்து தேவனுடைய சித்தத்தை நீங்கள் செய்யுங்கள். தேவன் உங்களுக்கு நன்மையானதை, ஆசீர்வாதத்தை, பலனை அவர் நிச்சயமாய் கொடுப்பார். இந்த நாளிலே நீங்கள் மரணபரியந்தம் பொறுமையாயிருந்து தேவனுடைய கரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். கிறிஸ்துவை தேவன் உயர்த்தினது போல நம்மையும் அவர் உயர்த்த வல்லவராயிருக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.